ஒருவர் தௌபா செய்துவிட்டால் தௌபாவுக்காக அல்லாஹ்விடத்தில் நெருங்கக்கூடிய அடியானை பார்த்து அல்லாஹ் எவ்வளவு சந்தோஷம் அடைகின்றான், எவ்வளவு சந்தோஷம் அடைகின்றான். அந்த சந்தோஷத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே பேசுகின்றார்கள். ஒருவன் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஹதீஸை அறிவிக்கிறார்கள். முத்தஃபகுன் அலைஹியான ஹதீஸ். லல்லாஹ அஷத்து ஃபர்ஹன் பிதௌபதி அப்திஹில் முஃமின். முஃமினான ஒரு அடியான் தௌபா செய்வதற்காக அல்லாஹ்விடத்திலே நெருங்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் உச்சகட்டமான சந்தோஷத்தை எட்டுகின்றான். சுப்ஹானல்லாஹ். இப்படி பாருங்க, அல்லாஹ்வினுடைய சந்தோஷத்தும் சந்தோஷம், அல்லாஹ்வினுடைய விருப்பம் ஒரு அடியானுடைய தௌபாவில் இருக்கிறது. ஆனால் இதை நாம் இன்று செய்வதற்கு தயாராக இல்லை. உச்சகட்டமான சந்தோஷத்தை அடைகின்றான். எப்படிப்பட்ட சந்தோஷம்? மின் ரஜுலின், ஒரு மனிதனை போன்று, ஒரு மனிதனுடைய சந்தோஷத்தை போன்று. யார் அந்த மனிதன்? ஃபீ அர்லி தௌபதி மஹ்லகதி மஅஹு ராஹிலதிஹி அலைஹா. ஒரு மனிதன் பொட்டல் காடு, அடர்ந்த பாலைவனம், நெடுந்தூர பயணத்தில் ஒரு ஒட்டகத்தை அழைத்துக் கொண்டு செல்கின்றான். யாரும் அவரோடு இல்லை, அவரும் அவருடைய ஒட்டகம் மட்டும் இருக்கிறது. அந்த ஒட்டகம் ராஹிலத்திஹி, அது தொட்டில் கட்டப்பட்டிருக்கிறது. அலைஹா தஆமிஹி வ ஷராபிஹி, அவருடைய உணவும் அவருடைய பானமும் அந்த ஒட்டக தொட்டிலே இருக்கிறது. அவருடைய பயணத்திற்கு தேவையான எல்லா வசதிகளும் அந்த ஒட்டகத்தில் இருக்கிறது. இப்படி ஒரு மனிதர் நெடுந்தூர பயணம் செல்கிறார். என்ன சொல்ல வராங்கன்னு புரியுதா? இந்த பயணம் இவர் சென்று எட்டுவதே அந்த ஒட்டகத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்துத்தான் முடியும். இது இல்லைன்னா அவரால் பயணம் செய்ய முடியாது. இப்படிப்பட்ட நிலையில் ஒரு மனிதர் செல்கின்றார். கொஞ்சம் நெடுந்தூரம் சென்றதுமே அவர் களைப்பாக இளைப்பாறுவதற்காக ஒரு மரத்தின் கீழே சென்று கொஞ்சம் உறங்கினார். ஃபனாம், தூங்கினார். தூங்கி ஃபஸ்தைகல்ல, பின்பு முழித்தார். எழுந்து பார்த்தால் வகது தஹபத், அந்த ஒட்டகம் சென்று விட்டது. ஏஞ்சி பார்க்கிறாரு, ஒட்டகம் இல்லை. எப்படி இருக்கும் அவருடைய நிலை? நடக்கலாம் முடியாது, நடக்கலாம் முடியாது எங்கேயுமே. தண்ணீர், உணவு, போவதற்கான காசு, வசதி வாய்ப்பு, உடை, ஒட்டுமொத்தமும் அந்த ஒட்டகத்தில். ஒட்டகம் காணாம போச்சு. ஒன்றுமே இல்லாதவராக நிராயுதபாணியாக நிற்கிறார். ஒட்டகம் சென்று வச்சு ஃபதலபஹா தேடுகிறார். எவ்வளவு நேரம் தேடுவார்? இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் எல்லா பக்கமும் தேடி பார்க்கிறார். ஃபதலபஹா ஹத்தா அத்ரகஹுல் ஆத்திஷ, எந்த பக்கம் தேடி பார்த்தோம், அவருக்கு தாகம்தான் மிஞ்சியது. தேடி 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 பார்த்து தாகம் அதிகமாக மாறிவிட்டது. பின்பு சும்ம கால அர்ஜி இலா மகானில்லதி, எந்த இடத்தில் படுத்து தூங்கினாரோ அதே இடத்தின் பக்கம் திரும்பி விட்டார். இப்போது எந்த நோக்கத்தில் திரும்பினார் தெரியுமா? அவ்வளவுதான். ஹத்தா அமூத்து, நாம் மௌத்தாக போகின்றோம். முதல்ல கொஞ்ச நேரம் தூங்கினாரு, நிம்மதியா தூங்கினார். ஒட்டகம் காணாமல் போனதுக்கு பின்னாடி ஒட்டகத்தை தேடினாரு தேடினாரு, கிடைக்கல. இனி எங்கேயும் செல்லவெல்லாம் முடியாது. மீண்டும் உறங்கிய இடத்திற்கே வந்தார். இப்போது அவருடைய நிலை ஹத்தா அமூத்து, நாம் மௌத்தாகத்தான் போகின்றோம் என்பதை மனதில் கொண்டு ஃபவலஅ ரஅஸஹு அலா சாஇததிஹி லியமூத், மௌத்தாக போகின்றோம் என்ற நிலையில் மீண்டும் படுத்து விட்டார், மயக்க நிலையில். இப்படி படுத்தவர் ஃபஸ்தைகல, திடீரென்று அவருக்கு ஒரு விழிப்பு வந்தது. விழிச்சு பார்க்கிறாரு. வஐந்தஹு ராஹிலதஹு அலைஹா, எந்த ஒட்டகம் அவரை விட்டு காணாமல் போனதோ அந்த ஒட்டகம் அதே ஒட்டக தொட்டிலோடு அவருடைய உணவோடு அவருடைய பானத்தோடு அவருக்கு முன்னால் வந்து நிற்கிறது. இந்த நேரத்தில் ஜாதஹு வ தஆமுஹு வ ஷராபுஹு, அவருடைய உணவையும் அவருடைய பானத்தையும் அதில் அவர் பார்க்கும்போது மிகுந்த சந்தோஷம் அடைந்தார். அந்த நேரத்தில் அவருடைய சந்தோஷம் எந்த உச்சத்தை எட்டியது என்றால், அவருடைய சந்தோஷம் அல்லாஹும்ம அன்த அப்தி வ அன ரப்புக் என்று அவர் சொல்லிவிட்டார். அஊது பில்லாஹி மின் தாலிக். உண்மையில் அவருடைய சந்தோஷத்தில் அவர் எப்படி சொல்லி இருக்க வேண்டும்? அன்த ரப்புக், நீ என் இறைவன், வ அன அப்தி என்று அவர் சொல்ல வேண்டும். ஆனால் சந்தோஷத்தினுடைய மிகுதியில், உச்சத்தில், சந்தோஷத்தின் அதீதியில் இவர் சொன்ன வார்த்தை அன்த அப்தி வ அன ரப்புக், நீ என் அடிமை, நான் உன் ரப்பு என்று சொன்னார். இப்படி சொல்லிவிட்டார், சந்தோஷத்தில் சொன்னார். இப்போ நபி அவர்கள் உதாரணம் காட்டுறாங்க, இந்த மனிதர் அடைந்தாரே சந்தோஷம், இந்த சந்தோஷத்தை விடவும் ஃபல்லாஹு அஷத்து ஃபர்ஹன் பிதௌபத்தில் அப்தில் முஃமினி மின் ஹாதா பிராஹிலதிஹி, இவருக்கு இந்த ஒட்டகத் தொட்டிலோடு கிடைக்கும் போது இந்த முஃமின் அடைந்த சந்தோஷத்தை விடவும் ஒரு முஃமினான அடிமை தௌபா செய்யக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சந்தோஷம் அடைகின்றான். அல்லாஹ் சந்தோஷப்ப